ஏனுங்கோ என்ன பண்ணுறீங்க? எல்லாம் மதியம் சாப்பிட்டீங்களா? ஆரோக்கியமாக சாப்பிட்டீங்களா? ஆரோக்கியமான உணவு முறைகளை கடைபிடிச்சிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். எல்லா நலமும் வளமும் பெற்று கடவுளோட ஆசீர்வாதத்தோடு நல்லா நல்லா இருக்கணுங்க. நாம் அப்படியே இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்த்துடலாங்களா? நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தம் இருபது சென்ட் சுற்றளவு கொண்ட சைட்டுங்க. இது ஒரு கிராமத்துக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க இந்த லேண்டு. மொத்தம் இருபது சென்ட்டுங்க. பஞ்சாயத்து தடம் வந்து நம்ம சைட்டு வரைக்குமே வருதுங்க. பத்து பத்து சென்ட்டு உங்களுக்கு தனியாக பிரித்து வாங்கிக்கலாங்க. கரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டருங்க. விராலியூருங்கிற வில்லேஜுக்குள்ளே வந்து இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பத்து பத்து சென்டாக தனியாக வாங்கிக்கலாங்க. இல்லை டோட்டலாக இருபது சென்ட்டு வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையான லொக்கேஷனுங்க. நியர்பை கோவை கலைமகள் காலேஜ் இருக்குதுங்க. காருண்யா யூனிவர்சிட்டி, ஈசா யோகா சென்டரெல்லாம் இருக்குதுங்க. கரெக்டாக நம்ம காரிய காருண்யா யூனிவர்சிட்டி, ஈசா யோகா சென்டரெல்லாம் கரெக்டாக ஒரு நியர்பை எட்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. பார்த்து பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. விலையை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். மொத்தம் எழுபது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. தனித்தனியாக வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாங்க. அஞ்சு சென்ட்டு தான் உங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை பத்து சென்ட்டு வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை இருபது சென்ட் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி வாங்கிக்கலாங்க. மொத்தம் இருபது சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. பார்த்து பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. நல்ல சைட்டுங்க, நல்ல லொக்கேஷனு. சரிங்களா? வாங்க பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. நல்ல லேண்டுங்க. சரிங்க, நாளைக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் பார்க்கலாங்க. பாய்ங்கோ.